மார்ச் 18, 2025. தங்கம் நாள் விளக்கப்பண பகுப்பாய்வு. பெட் நிச்சயமற்றத்தின் போது தங்கம் உயர்கிறது, முக்கிய தொழில்நுட்ப மட்டங்கள் கவனத்தில். தங்கம் $2,999 இல் வணிகம் செய்து வருகிறது, 0.40% உயர்ந்துள்ளது, ஏனெனில் முதலீட்டாளர்கள் புதன்கிழமை ஃபெடரல் ரிசர்வ் அமைப்பின் கொள்கை முடிவுக்கு முன்னதாக தங்கள் நிலையை எடுத்துக்கொள்கிறார்கள். எதிர்பார்த்ததை விட பலவீனமான அமெரிக்க சில்லறை விற்பனை அறிக்கை, உற்பத்தி செயல்பாட்டில் கடுமையான சரிவு ஆகியவை மந்தநிலை கவலைகளை தீவிரப்படுத்தியுள்ளது மற்றும் வட்டி விகித குறைப்புக்கான எதிர்பார்ப்புகளை வலுப்படுத்தியுள்ளது. அமெரிக்க டாலரின் வீழ்ச்சி மற்றும் குறைந்த டிரசரி விளைச்சல் ஆகியவை தங்கத்திற்கு மேலதிக ஆதரவை வழங்குகின்றன. 10- ஆண்டு டிரசரி விளைச்சல் 4.308% ஆகஸ்ட் குறைந்துள்ளது. தொழில்நுட்ப அடிப்படையில் இன்று 4- டைமண்ட் செட்டப் உள்ளது. இது $3,001 ஐ கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான மட்டமாக அமைக்கிறது, ஏனெனில் இது அமர்வின் தொடக்க விலை OP உடன் ஒத்துப்போகிறது. ஆரோக சூழ்நிலை $3,001க்கு மேல் நிலைத்து நிற்கும் நகர்வு பைவோட் 1 P1 $3,018 நோக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பியரிஷ் சூழ்நிலை தங்கம் கீழே திரும்பினால் ஆரம்ப ஆதரவு MLP $2,993 இல் உள்ளது. அதைத் தொடர்ந்து அருகிலுள்ள KCB $2,984 இல் உள்ளது. உந்துவிசை குறிகாட்டிகள் கட்டமைப்பு முறையில் உள்ளன. KSI மற்றும் KCX இரண்டும் ஆரோகத்தை சைக்னல் செய்கின்றன. அதே நேரத்தில் 30- நாள் நகரும் சராசரி EMA 30 $2,931 இல் அடிப்படை ஆதரவை தொடர்ந்து வழங்குகிறது. நீங்கள் புரிந்து கொண்டபடி, இந்த பகுப்பாய்வு பொது தகவல் மட்டுமே மற்றும் முதலீட்டு ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.